Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள். இன்று வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதத்தின் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதி. நாளை இன்னைக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்வ ஏகாதசி. இன்றைக்கும் பெருமாளுக்குரிய ஒரு நாள். நாலு ஏக நாலு கிழமை கும்பிட்றவங்க நான் கும்பிட்டுட்டாங்க. நாளைக்கு ஐப்பசி ஒன்றாம் தேதி வந்து ஐந்தாவது சனிக்கிழமை விழுது. அதை நிச்சயம் கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க. பிரதோஷமும் வருகிறது. இன்று வந்து திரையோதசி திதி, துவாதசி திதி வந்து நாளைக்கு வந்து மதியானத்தோடு முடிஞ்சு பிரதோஷ வேளையில் வந்து திரையோதசி திதி வந்துடுது. தந்தேரஸ் தந்தேரஸ் பூஜை. நாம் அழகான புரட்டாசி மாதத்தின் நாயகன் ஏழுமலையானுக்கு அழகாக விடை கொடுத்து நாம் ஐப்பசி ஒன்றாம் தேதியை நாம் வரவேற்போம். துளசி எனக்கு ரொம்ப நேரில் இன்னும் ரொம்ப அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பசேல்னு இருந்துச்சு. அலமேலு தாய், அலமேலு மங்கை தாயார், ஏழுமலையான், தாமரை மலர், அப்புறம் அரளிப்பூ இருந்தது. இன்னும் பூ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுக்க முடியல, பயங்கர தூக்கம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்று வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய நாள். நம்ம ராகுகால பூஜையும் பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை இந்த புரட்டாசி மாதத்தின் நாயகன் திரு ஏழுமலையானுக்கு, திருவேங்கடமுடையானுக்கு, வெற்றி இது கோவிந்தனுக்கு, ஹரி ஹரிநாராயண பரந்தாமனுக்கு, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனுக்கு இன்று நாம் விடை கொடுத்த அழகான ஐப்பசி ஒன்றாம் தேதியை நாம் வரவேற்போம். கடைசி நாளான இன்றும் அவருக்குரிய ஏகாதசி நாள் தான். இன்று நாம் அம்மனை இவரையும் வழிபாடு செய்ய நமக்கு அம்மனின் அருளும் கிட்டும், ஏழுமலையானின் அருளும் கிட்டும். ஆகையினால் இந்த ஒரு அழகான தருணத்தை நாளைக்கு எப்பவும் போல் நாம் ஆங்கில வருட பிறப்பு, தமிழ் வருட தமிழ் மாத பிறப்பு, ஆங்கில மாத பிறப்பு நாம் எப்படி வரவேற்போம்? அரிசி, பருப்பு, கல்லுப்பு, பூ, மஞ்சள் நம்ம வாங்குவோம். நாம் இல்லை வீட்டில் இருக்கிறதையே கூட சுவாமி முன்னாடி எடுத்து வச்சு இது பண்ணுங்க. ஆறாம் நாளைக்கு சனி பிரதோஷமும் வருது. தன்திரயோதசி, இது தன்தேரஸ் பூசை பூஜை, வரலட்சுமி பூஜை நாளை மாலை ஆறு மணிக்கு வருகிறது. ஐப்பசி ஒன்றாம் தேதி மிக மிக அற்புதமான திருநாள், மிக அழகான ஒரு திருநாள். நாம் வந்து தீபாவளி பூஜை அன்னைக்கும் நாம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் நாம் வந்து திரையோதசி திதி வந்து நாளை மாலையே வந்து விடுகிற ரெண்டரை மணிக்கு மேலே, ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு நாலு வரைக்கும் இருக்குது. மூணு ஐ இது வரைக்குமே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மாத சிவராத்திரி சுபமுகூர்த்த நாள் அன்னைக்கு. அதனால் விஷு புண்ணிய காலம்னு போட்டிருக்குங்க.
இன்று கருட தரிசனம். இல்லை இல்லை அதனால் இந்த அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சிலருக்கு இந்த நாள் முடிகிற நாலாம் கிழமை கும்பிட்டுட்டு கூட மட்டன் சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு ஒருத்தர் புரட்டாசி மாதம் முழுவதுமே முடிஞ்சு தான் அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. நாம் திருவேங்கடமுடையான் ஏழுமலையானை நாம் அன்பொழுக விடை கொடுத்து நாம் வந்து புரட்டாசி மாதத்திற்குத்தான் விடை கொடுக்கின்றோமே தவிர ஏழுமலையானுக்கு அல்ல. நாம் புரட்டாசி மாதத்திற்கு விடை கொடுக்கின்றோம், ஐப்பசி மாதத்தை வரவேற்போம், ஆனால் ஏழுமலையானுக்கு அல்ல. என்றென்றும் அன்றைக்கு சனிக்கிழமையே பிறக்குது ஐப்பசி ஒன்றாம் தேதி. ஆகையினால் எப்பொழுதும் ஏழுமலையானின் நாமம், ஏழுமலையானே நமக்கு ஒரு செல்வம், ஏழுமலையானே நமக்கு ஒரு இது, நம்மளோட குறிக்கோள் ஏழுமலையானின் பாத கமலங்களை நாம் சரணடைவோம். இதுதான் நம்மளோட இது. ஆகையினால் இன்று திருவேங்கடமுடையான் ஸ்ரீ ஹரி நாராயணன் நாராயணன் நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம் என்று சொல்லி நாம் அழகாக நாம் அவரை ஏ புரட்டாசி மாதத்தை விடை கொடுப்போம். அழகான அலமேலு மங்கை தாயார். இந்த பூ அலங்காரம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய ஒரு நாள், அம்மனுடைய ஸ்தோத்திரம். ஃப்ரெண்ட்ஸ், புக்கு எதுவுமே எடுக்காத கையில் வந்து எடுக்காமல் உட்காந்துட்டேன். நீங்கள் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். லக்ஷ்மி என்பாரா என் இல்லம் தேடி, லக்ஷ்மி என்பாரா என் இல்லம் தேடி என்று அழகான லக்ஷ்மியை நாம் வரவேற்போம். லக்ஷ்மி குபேர பூஜை என்று இன்று நம்ம வந்து அம்மனை வழிபாடு பண்ணி திருவிளக்கை ஏற்றி வைத்தோம். திருமகளே வருக, அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக, நம்மளது கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீர பத்மாவதி தாயார் சமேதர் திருவேங்கடமுடையார் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று மனதார அவருடைய பாத கமலங்களை சரணடைந்து நாம் இந்த பாதார பிந்தங்களை பிடித்து நாம் கஷ்டங்கள் கடன்கள் தீர வேண்டும் என்று மனமுருகி நாம் வேண்டி நிற்கின்றோம்.
எனக்கு தெரிஞ்ச எப்பொழுதும் நான் இது பண்ணுறது தான். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. சங்கு சக்கரத்தோடு இருக்கிறார். குறை துளசி அவ்வளோ அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேரில் பார்க்கும்போது பச்சை பசேல்னு இருந்துச்சு. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. துளசியை சூடிக்கொண்டிருக்கும் எங்கள் பெருமானே, துளசியும் ஒரு மலரே. அதனால் நாம் சனிக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜைக்கு லக்ஷ்மி குபேர யந்திரம் வச்சு லக்ஷ்மி குபேர கோலம் போட்டு தாமரை மலர் வைத்து சில்லறை வைத்து பணம் வைத்து நாம் அழகிய அழகான அந்த பூஜையை நாம் ஆரம்பிப்போம். குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றார் கோவிந்தா, நீ கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை செய்திடும் வெங்கடேசன் நீ இருக்க என் தந்திடுவாய் மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா மலை மலையப்பா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறோம். தீபாவளி பர்ச்சேசிங் முடிச்சிட்டிங்களா? எல்லோரும் துணி எடுத்துட்டிங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சே சேலத்துலலாம் ரொம்ப மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சுன்னு எல்லா இடத்துலையும் அலர்ட் விட்டுட்ருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க, பத்திரமா இருங்க. தீபாவளி வந்துருச்சு. அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS VLogs பண்ணுங்கள். என் குரலெல்லாம் கேட்க முடியல, அப்புறம் என்ன பண்ணுறதுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.